கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, Paraloga Manna நிகழ்ச்சி மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனி நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய Paraloga Manna, உதவி செய்வது கர்த்தருக்கு லேசான காரியம். பிரியமானவர்களே, மனுஷங்களுக்கு எதெல்லாம் கஷ்டமான காரியமோ அது எல்லாம் இயேசுவுக்கு லேசான காரியம். இன்னைக்கு நம்ம நினைப்போம்ல, எனக்கு யாராட்டும் உதவி செய்ய முடியுமா? அவங்களுக்கு அது கஷ்டமான காரியம், அவங்களுக்கு தான் கஷ்டம். ஆனால் ஆசா ஜெபிக்கும் பொழுது ஒரு காரியத்தை சொல்கிறான். 2 நாளாகமம் 14:11 வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்க. பலன் உள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்வது அவருக்கு லேசான காரியம். இதுவரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் கஷ்டமாக நினச்சதெல்லாம் ஆண்டவருக்கு லேசாக, ஈஸியாக, லேசாக கத்த செய்துட்டு போயிடுவார். வேதம் சொல்லுகிறது 2 கொரிந்தியர் 4:17, சீக்கிரத்தில் நீங்கிவிடும் லேசான உபத்திரவம். உங்கள் லைஃப்பில் இருக்கிற எல்லா உபத்திரவங்கள், எல்லா பாடுகள் சீக்கிரத்தில் நீங்கிறோம். பிரியமானவர்களே, ஆண்டவருக்கு லேசான காரியம். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கும் உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணுமா? ஆண்டவரிடத்துல கேளுங்க. அது அவருக்கு அது லேசான காரியம். மனுஷனுக்கு தான் கஷ்டமான காரியம். ஆண்டவருக்கு எதெல்லாம் லேசான காரியம்னா பைபிளில் நிறைய காரியம். ஒரே ஒரு சம்பவத்தை சொல்கிறேன். எசேக்கியா ராஜா மரணப்படுக்கையில் இருக்கிறான். ஏசாயா தீர்க்கதரிசியை அனுப்புகிறாரு. நீ சாக போகிற, உன் வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்து. இப்போ சுவருபுறமாக திரும்பி கண்ணீர் வடித்து கதறி ஜெபிக்கிறார். மறுபடியும் ஏசாயா தீர்க்கதரிசிக்கு ஆண்டவருடைய வார்த்தை வந்தது, நீ போ, ஜனத்தின் அதிபதியாகிய எசேக்கியாவிடத்தில் சொல், நீ சாவதில்லை என்று சொல். இவன் ஏசாயா ஒரு பெரிய தீர்க்கதரிசி. உண்மையாகவே அந்த ஏசாயா தீர்க்கதரிசிக்கு பயங்கர கோவம் வந்துருக்கணும். இப்போ தான் செத்துருவான்னு சொல்லிட்டு வந்தேன், அதுக்குள்ளேயே சாகமாட்டான்னு சொன்னீங்க. அப்போ இந்த உலகம் என்னை என்ன நினைக்கும்? என்னை தீர்க்கதரிசியாகவே நினைக்காது. அப்போ என் வார்த்தையில் மதிப்பு இல்லை, மரியாதை இல்லை. ஆண்டுட்டு வாக்குவாதமே பண்ணலை. சரி போய் சொன்ன உடனே இதில் பெரிய பியூட்டி என்னென்னா, நான் எப்படி சாகாமல் இருப்பேங்கிறதுக்கு என்ன அடையாளம்?
ஏதாட்டும் அடையாளம் இல்லை. அப்போதான் ஏசாயா தீர்க்கதரிசி சொல்றாரு, பாகை 10 பாகை முன்னாடி போகணுமா சூரியன், 10 பாகை பின்னாடி வரணுமா? எசேக்கியா ராஜா சொல்றாரு, 2 ராஜாக்கள் 20:10 10 பாகை முன்னாடி போகிறது அது லேசான காரியம், 10 பாகை பின்னாடி வரணும். நடத்தினார் கர்த்தர். இன்னைக்கு விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க, உலகத்தில் ஒரு நாள் மிஸ் ஆயிட்டு, ஒரு நாளை காங்கலை. விஞ்ஞானிகள் எல்லாத்தையும் சரி பார்த்து உலகத்தில் ஒரு நாளில் மிஸ் ஆயிட்டு, ஆனால் அந்த ஒரு நாள் எப்படின்னா, இந்த எசேக்கியா ராஜா 10 பாகை நிப்பாட்டினது, யாத்ராம 17வது அதிகாரத்தில் யோசுவா யுத்தம் பண்ணும் பொழுது, அமலேக்கு விரோதமாக யுத்தம் பண்ணும் பொழுது சூரியனை நிறுத்தினது, இதெல்லாம் சேர்த்தான் ஒரு நாள் மிஸ் ஆயிட்டு. ஆண்டவருக்கு இதெல்லாம் லேசான காரியம். ஏன் நீங்கள் கவலைப்படுறீங்க? உங்கள் வாழ்க்கையில் உதவி செய்வது, உங்களை உயர்த்துவது, உங்களை ஆசீர்வதிப்பது, நீங்கள் நினைச்ச நன்மை உங்களுக்கு கொடுப்பது ஆண்டவருக்கு லேசான காரியம். ஜெபம் பண்ணலாமா? தகப்பனே, உடைய பிள்ளைகளுக்கு நீர் உதவி செய்வது லேசான காரியம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும்.